ஒரு மனிதனுக்குள் உறைந்திருக்கின்ற மனிதத்தை உருகச் செய்கின்ற வல்லமை புத்தகங்களுக்கு மட்டும்தான் உண்டு. எங்கெல்லாம் ஒரு புத்தகம் திறக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஒரு சிறைச்சாலை மூடப்படுகின்றது. அனைவரும் அறிந்த பெயர்தான் புரட்சியாளன் che guevara. தான் பிறந்த மண்ணிற்கு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ அங்கு சென்று புரட்சி என்ற விதையை ஊன்றி அவர்களுக்கு விடுதலை பெற்று தருவேன் என்கின்ற அந்த உறுதியோடு இருந்த che guevara அடிப்படையில் ஒரு மருத்துவர் என்பது உங்களில் பல பேருக்கு தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். இருக்கின்ற மிக சிறப்பு வாய்ந்த அன்பிற்குரிய மார்க்சியவாதி அருணன் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் அவர் குறித்து பேசி இருக்கின்றார். che guevara தன்னுடைய சட்டைப்பையில் எப்பொழுதும் வைத்திருந்த ஒரு புத்தகம் பாப்லோ நெருடாவினுடைய த கான்டோ ஜெனரல் என்கின்ற மிக முக்கியமான புத்தகம். தன்னுடைய புரட்சி போராட்டங்களில் சோர்வடையும் பொழுதெல்லாம் தனக்கு உற்சாகம் தருகின்ற ஒரு விஷயமாக அந்த புத்தகத்தையே தான் கருதுவதாகவும் அதை எப்பொழுதும் தன் சட்டை பையில் வைத்திருப்பதாகவும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையிலேதான் கதைகளோ இலக்கியமோ அல்லது உலகத்தை புரட்டி போட்ட மாற்றத்தை தருகின்ற புத்தகங்களோ மருத்துவர்களுக்கு அல்லது மருத்துவ மாணவ மாணவிகளுக்கு புதிதான ஒன்றல்ல. உங்களுக்கான புத்தகங்களை நீங்கள் இங்கிருந்து செல்லும் பொழுது தேர்ந்தெடுத்து உங்களுடைய வழித்துணையாக நீங்கள் அதனை வைத்துக் கொள்ளலாம். செகுவாராவிற்கு ஒரு கனவு இருந்தது. அது என்னவென்றால், கியூபா நாட்டைச் சேர்ந்த மருத்துவர்கள் கியூபா விடுதலை அடைந்த பிறகு அவ்வளவாக முன்னேறி இராத அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகளின் பிற ஏழ்மை நிலையிலே இருக்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் சென்று இலவசமாக மருத்துவ சேவையை செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த கனவை அவனுக்குள் ஊன்றியது அவன் தொடர்ச்சியாக வாசித்த புத்தகங்களும் புரட்சிகரமான பொது உடைமை சித்தாந்தங்களும் தான். காரல் மார்க்ஸை நீங்கள் அறிவீர்கள். இருபது ஆண்டுகள் லண்டன் நூலகத்திலே தொடர்ச்சியாக ஆய்வு செய்து பொது உடைமை தத்துவ நூல்களை அவர் அறி எழுதினார் என்பதும் சரித்திரத்திலே பதியப்பட்டிருக்கின்ற செய்தி. அப்படி ஒரு பெரு நெருப்பால் தன்னை வார்த்து கொண்ட che guevara இந்த கனவை கியூப மருத்துவர்களுக்கு தன்னுடைய இறப்பிற்கு பின்னாலும் அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று விட்டு செல்கின்றார். அவருடைய நாற்பதாவது இறந்த தினம் கொண்டாடப்படுகின்றது கியூபாவிலே. மிக முக்கியமாக மருத்துவ மாணவர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொல்லுகின்றேன். அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் பொழுது கியூபாவினுடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகை கிரான்மா என்கின்ற பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிடுகின்றது. அந்த செய்தி என்னவென்றால், ஒரு கடிதம். அந்த கடிதத்திற்கு முன்பான குறிப்பு என்னவென்றால், che guevara தான் நெஞ்சிலே சுமந்திருந்த கனவுகளில் ஒன்றான லத்தீன் அமெரிக்க பிற நாடுகளுக்கும் கியூப மருத்துவர்கள் சென்று சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னதற்கு இணங்க சமீபத்திலே கியூப நாட்டு மருத்துவர்கள் சென்று அண்டை நாடுகளிலே மிகச்சிறந்த கண் அறுவை சிகிச்சை முகாமை நடத்தி வந்தார்கள். அப்படி அவர்கள் திரும்பி வந்த பொழுது கியூப நாட்டு மருத்துவர்களுக்கு நன்றி கூறி ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. அந்த கடிதத்தை நாங்கள் இங்கே பிரசுரம் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த கடிதம் அங்கே பிரசுரம் செய்யப்பட்டிருந்தது. அந்த கடிதம் இப்படி துவங்குகின்றது. என்னுடைய தந்தை உங்களுடைய அந்த மருத்துவ முகாமிலே சிகிச்சை பெற்று உடல் நலம் தேறி கண் அறுவை அந்த புரை அறுவை சிகிச்சை பெற்று உடல் நலம் தேறி இருக்கின்றார். இப்பொழுது அவரால் மிக நன்றாக வானவில்லை பார்க்க முடிகின்றது, கடல் அலைகளை ரசிக்க முடிகின்றது, கால்பந்தாட்ட போட்டியை கைதட்டி உற்சாகப்படுத்த முடிகின்றது. என்னுடைய தந்தையின் பெயர் மரிய டெரான். அந்த மரியா டெரான் என்பவர்தான் செகுவாராவை சுட்டு கொன்ற இராணுவ வீரர். அந்த இராணுவ வீரருடைய மகன் கியூப நாட்டு அரசாங்கத்திற்கு அந்த மருத்துவர்களுக்கு நன்றி கூறி கடிதம் எழுதுகின்றார். இதற்கு இந்த முன்னுரையை தந்துவிட்டு கடிதத்தை பிரசுரம் செய்த கியூப நாட்டு அரசாங்க அந்த பத்திரிகை கீழே எழுதுகின்றது, ஒரு காலும் தோற்கடிக்கப்பட முடியாத போரிலே வெல்வதற்காக செகுவாரா மறுமுறையும் பிறந்து வந்திருக்கின்றார் என்று கீழே அதற்கான குறிப்பு சொல்கின்றது. ஒரு காலும் தோற்கடிக்க தோற்கடிக்கப்பட முடியாத போரிலே எந்த காலத்திலும் வெல்லப் போகின்றவர்கள் காலந்தோறும் மருத்துவர்களாகிய நீங்கள்தான். உங்களுடைய கரங்கள் அத்தகைய வலிமையை பெற்றிருக்கின்றன.